வணக்கம். இந்த வீடியோல சென்னையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோயில் வடபழனி முருகப்பெருமானுடைய கோயிலை பத்தி பார்க்கலாம் வாங்க. மெட்ராஸில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில், திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோயில், திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோயில் இப்படின்னு நிறைய பழம்பெருமையான கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயில் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான கோயிலாக இருக்கு. ஏற்கனவே சொன்ன கோயில்களோட கம்பேர் பண்ணும்போது இந்த வடபழனியில் இருக்கக்கூடிய கோயில் கிட்டத்தட்ட நூற்றம்பது வருஷங்களுக்கு முன்னால தான் உருவாயிருக்கு. ஆனால் புராதன பெருமையுள்ள மற்ற கோயில்களை கம்பேர் பண்ணும்போது இந்த வடபழனி முருகப்பெருமானுடைய கோயில் ஏன் இவ்வளவு முக்கியமான கோயிலா இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும். இந்த கோயில் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற வரலாறை பார்க்கணும்னா, இன்னையிலிருந்து ஒரு நூற்றம்பதுல இருந்து நூத்தி எண்பது வருஷங்களுக்கு முன்னால அண்ணாசாமி நாயக்கர் அப்படின்னு சொல்லி ஒரு பக்தரானவர் வாழ்ந்து வந்திருக்காரு. இன்னைக்கு சாலி கிராமம்னு சொல்றோம் பாருங்க, அந்த பகுதியில தான், வடபழனிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சாலி கிராமத்துல தான் அந்த அண்ணாசாமி நாயக்கர் அப்படிங்கிறவர் பிறந்து வளர்ந்து வர்றாரு. நல்ல குடும்பத்துல பிறக்கிறாரு. அவரை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய அப்பா அம்மா வடபழனியிலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய வியாகிரபுரீஸ்வரர் கோவில்பாங்க, இல்லைன்னா வேங்கீஸ்வரர் கோயிலும்பாங்க, அழகர் பெருமாள் கோயில், நாகாத்தம்மன் கோயில்னு சொல்லப்படக்கூடிய வடபழனியில இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு பக்கத்துல சாம்பசிவம் பிள்ளைன்னு சொல்லி ஒரு தமிழ் அறிஞர் இருந்திருக்காரு. அவர்கிட்ட தான் படிப்பு கத்துக்கிறதுக்காக இந்த அண்ணாசாமி நாயக்கரை அவருடைய அப்பா அம்மா அனுப்பி வச்சிருக்காங்க. ஆனா இவருக்கு படிப்பு சரியா வரல, அதனால படிக்கவும் போகாம பாதியிலேயே படிப்பை நுப்பாட்டிக்கிறாரு. எது எப்படி இருந்தாலும் சரி, தெய்வத்தின் மேல அவருக்கு இருந்த பக்தி மட்டும் சின்ன வயசுல இருந்து அவர் பெரிய மனுஷனாகவே ஆகிட்டாலும் அந்த பக்தி மட்டும் அவர்கிட்ட இருந்து குறையவே இல்லை. அதுக்கப்புறமா காலப்போக்கில் அவருக்கு சரியான வயசுல கல்யாணம் நடக்குது, ரெண்டு புதல்வர்களை பெத்தெடுக்கிறாரு. இப்படியாக அண்ணாசாமி நாயக்கருடைய வாழ்க்கையானது போய்கிட்டு இருக்கும்போது அவருக்கு திடீர்னு தீராத வயிற்று வலி வந்துருது. அந்த காலத்துல இப்படி தீராத வயிற்று வலி வந்ததுனால எவ்வளவோ வைத்தியம் பார்த்தும் அவங்களுக்கு குணமாகல அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டோம்னா தன்னுடைய வயிற்று வலி சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அண்ணாசாமி நாயக்கர் முடிவு பண்றாரு. அதனால அவர் இருக்கக்கூடிய இந்த வடபழனியிலிருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய திருப்போரூர்ல இருக்கக்கூடிய கந்தசாமி கோயிலுக்கு பாத யாத்திரையா போக ஆரம்பிக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி எண்ணூறுகள்ல பெருசா வண்டி வாகனங்கள்லாம் இல்லாததுனால அவர் பாத யாத்திரையாகவே திருப்போரூர் கோயிலுக்கு போக ஆரம்பிக்கிறாரு. ஒரு கிருத்திகை தினத்துல போய் திருப்போரூர் கந்தசாமியை கும்பிட்டுட்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வராரு. இப்படியாக தொடர்ச்சியாக ஒரு மூணு கிருத்திகைக்கு போய் திருப்போரூர் முருகனை கும்பிட்டு வந்தோம்னா தன்னுடைய வயிற்று வலி குணமாயிரும் அப்படின்னு அவர் நம்பினாரு. அதனால ரெண்டாவது கிருத்திகை வரும்போது மறுபடியும் இங்கே சாலி கிராமம் வடபழனியிலிருந்து திருப்போரூருக்கு அவர் கிளம்பி போகும்போது அன்னைக்குன்னு பார்த்து சரியான அடமழை வெளுத்து வாங்குது. மழைனா மழை, அப்படி ஒரு மழை. அதனால வெள்ளப்பெருக்கு வந்து அவரால் திருப்போரூருக்கு போய் சேர முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாயிருது. அதனால எப்படியாவது படகுல ஏறியாவது நம்ம கரையை கடந்து திருப்போரூருக்கு போயிடணும் அப்படின்னு அவர் முயற்சி பண்ணும்போது படகுல ஏறி மறுகரைக்கு போக முயற்சி பண்ணவங்கெல்லாம் சரியா போய் சேர முடியாம திரும்பி வந்துடுறாங்க. அதனால படகு போக்குவரத்தே இல்லை அப்படின்னு ஆயிட்டா கூட எப்படியாவது முருகப்பெருமான திருப்போரூர்ல போய் பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நீச்சல் அடிச்சு அன்னைக்கு திருப்போரூருக்கு போய் சாமியை கும்பிட்டு திரும்பி வந்திருக்காரு. இப்படி சரியான மழை வெள்ளத்துல கூட இப்படி நீச்சல் அடிச்சு போய் முருகனை கும்பிட்டு வந்திருக்காரு, இவருடைய பக்தி எப்படிப்பட்ட பக்தின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனாலும் முருகப்பெருமானுக்காக இப்படி உயிரையே துச்சமா நினைச்சு வெள்ளத்துல நீச்சல் அடிச்சுட்டு போய் அவரை கும்பிட்டு வந்ததுக்கு பிறகும் அவருடைய அந்த வயிற்று வலியானது குணமாகவே இல்லை. ஆனாலும் அண்ணாசாமி நாயக்கர் தன்னுடைய நம்பிக்கையை கைவிடவே இல்லை. கடைசியாக இந்த மூணாவது கிருத்திகைக்கு போய் முருகப்பெருமானை பார்த்துட்டு வந்தோம்னா தன்னுடைய வயிற்று வலிக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு அவர் திடமா நம்பினாரு. அதனால மூணாவது கிருத்திகைக்கும் அவர் திருப்போரூருக்கு போய் முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு அப்படி ரொம்ப தூரமா நடந்து வந்ததுனால அன்னைக்கு ராத்திரியிலேயே கண்ணுப்பேட்டை மாங்க கண்ணகப்பட்டும் வாங்க அந்த இடத்துல தான் இப்ப திருப்போரூர் முருகன் சொல்லி இந்த முருகப்பெருமானுடைய கோயில் இருக்கே, அந்த கோயிலை எடுத்து கட்டினவர் மதுரையில பிறந்து எல்லா வேத சாஸ்திரங்களையும் கத்துக்கிட்டு கேள்வி ஞானத்துல மிகப்பெரியவராக இருந்த ஒரு சுவாமி சிதம்பர சுவாமிகள்னு சொல்லுவாங்க. அந்த சிதம்பர சுவாமிகள் தான் மீனாட்சி அம்மா கூட நேரடியாக பேசக்கூடிய அந்த சிதம்பர சுவாமிகள் தான் அன்னையுடைய ஆணைக்கிணங்க இங்க சென்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய செங்கல்பட்டு மாவட்டத்தில் வரக்கூடிய திருப்போரூர்ல முருகப்பெருமானுக்கு கந்தசாமிக்கு அருமையான கோயிலை எழுப்பி வச்சு அந்த கோயிலுடைய முதல் ஆதீனமாகவும் இருந்து வந்தாரு. அவரு திருப்போரூருக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இந்த கண்ணுப்பேட்டை அப்படிங்கிற ஊர்ல தான் ஜீவசமாதி ஆயிருந்தாரு. அதனால அந்த ஜீவசமாதி, அந்த சித்தருடைய, அந்த குருநாதருடைய, சிதம்பர சுவாமிகளுடைய அந்த ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடத்திலேயே போய் அதுக்கு எதிர்த்தாப்புல நம்முடைய அண்ணாசாமி நாயக்கர் தூங்கிடுறாரு. அன்னைக்கு அவருடைய கனவுல ஒரு பெரியவர் வந்து, உன்னுடைய வீட்டிலேயே முருகப்பெருமான் இருக்காரேப்பா, அவரை தேடி நீயே இவ்வளவு தூரம் வந்து சாமி கும்பிடுற, உன்னோட வீட்டிலேயே வச்சு கும்பிடு, உனக்கு தேவையானதையெல்லாம் அந்த முருகப்பெருமான் செய்வாரு அப்படின்னு அவருக்கு ஒரு வாக்கு சொல்றாரு. உடனே தூங்கிக்கிட்டு இருந்தவர் உறக்கம் கலைஞ்சு பட்டு நேந்திருச்சு தன்னுடைய வீட்டுக்கு போய் நடந்ததையெல்லாம் சொல்லி காலையிலையும் சாயங்காலத்திலையும் வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு பூசை வச்சு சாமி கும்பிடக்கூடிய அந்த ஒரு வழக்கத்தை உருவாக்கிறாரு. எப்படியாக திருப்போரூர் கோயிலுக்கு போனோம், வீட்டிலேயே முருகப்பெருமான சாமி கும்பிட சொன்னார் சாமி, இது வரைக்கும் சந்தோஷம். ஆனாலும் அந்த வயித்த வலி அவருக்கு குணமாச்சான்னு சொல்லி கேட்டா இன்னமுமே குணமாகல. அப்படிப்பட்ட நேரத்துல தான் பழனிக்கு போயிட்டு வந்திருந்த ஒரு சாதுவானவர் இவரை சந்திச்சு, திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு நீ ஒரு முக்கியமான காணிக்கையை கொடுக்கணும், அந்த காணிக்கையை நீ கொடுத்ததுக்கு அப்புறமா உன்னுடைய வயிற்று வலி சரியா போயிரும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்ததுனால திருத்தணிக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணமானது அண்ணாசாமி நாயக்கருக்கு உருவாகுது. அதனால அண்ணாசாமி நாயக்கர் இங்கிருந்து கிளம்பி போய் திருத்தணி முருகப்பெருமானை தரிசிக்கிறாரு. ஆனாலும் முருகப்பெருமானுக்கு ஒரு காணிக்கை கொடுக்கணுமே, என்ன கொடுக்கணும் அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது திருப்போரூர் கோயில்ல சில முக்கியமான விஷயங்களை அவர் பார்த்தாரு. அது என்னன்னா, முருகப்பெருமானை துதிச்சு முருகப்பெருமான் மேல நிறைய அடியார்கள் பாட்டுகளை பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதனால நம்மளும் முருகப்பெருமானை வாயார சொல்லி கூப்பிடுறோமே, ஆனா இப்படி இவங்க பாட்டு பாடி முருகப்பெருமானை கும்பிடுறாங்களே, இது மாதிரி நம்மளால பாட முடியலையே. எழுத்தறிவு இருந்துச்சுன்னு சொன்னா திருப்போரூர்ல அடியார்கள் எப்படியெல்லாம் திருப்புகழை பாடி சாமி கும்பிட்டாங்க. கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் கலிவெண்பா, மயில் விருத்தம் இப்படின்னு திருப்போரூர் சன்னதி முழுக்க எப்படியெல்லாம் முருகப்பெருமானுடைய பாட்டுகள் ஒழிச்சிச்சு, அதையெல்லாம் நம்மளால பாட முடியாம போச்சு, இப்படி படிக்காம போயிட்டோமேன்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு உள்ளுணர்ச்சி வந்து முருகப்பெருமான பாடாத இந்த நாக்கு நமக்கு இருந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி அந்த நாக்கையே அறுத்து திருத்தணியில முருகப்பெருமானுக்கு காணிக்கையாக கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு முருகா முருகான்னு கத்திக்கிட்டே தன்னோட சாவி கொத்துல இருந்த ஒரு சின்ன கத்தியை எடுத்து தன்னுடைய நாக்கு அறுத்து ஒரு இலையில வச்சு அந்த திருத்தணி முருகப்பெருமானுடைய கோயில் முன்னால இருந்த பலிபீடத்து முன்னால அந்த காணிக்கையை வச்சிடறாரு. இப்படி தன்னுடைய நாக்கையே அறுத்துட்டதுனால அந்த இடத்துலயே ரத்த பெருக்கு வந்து அங்க மயக்கம் போட்டு நம்முடைய அண்ணாசாமி நாயக்கர் விழுந்துடுறாரு. இப்படி மயக்க நிலைமைக்கு போனாலுமே பழனியிலிருந்து வந்த அந்த சாது சொன்ன மாதிரி ஒரு வித்தியாசமான காணிக்கையை நம்ம முருகப்பெருமானுக்கு கொடுத்துட்டோமே அப்படின்னு அவருக்கு ஒரு மனநிறைவு இருந்துச்சு. அப்பதான் அந்த இடத்துல கூடியிருந்த மக்கள் எல்லாரும் இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு காணிக்கையை முருகப்பெருமானுக்கு இந்த அண்ணாசாமி நாயக்கர் கொடுத்திருக்காரேன்னு சொல்லிட்டு அவர் மேல பக்தியும் பயமும் கலந்து வந்து தண்ணி தொளிச்சு அவருக்கு தண்ணி குடிக்க கொடுத்து அவருக்கு கொஞ்சம் பணிவிடைகளை எல்லாம் செஞ்சு கொஞ்சம் உட்கார வச்சாங்க. எப்படியாக முருகப்பெருமானுக்கு நாக்க அறுத்து காணிக்கையா கொடுக்கக்கூடிய அந்த வழக்கத்தை பாவாடம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருத்தணியில முருகப்பெருமானுக்கு நம்முடைய அண்ணாசாமி நாயக்கர் நாக்கு அறுத்து கொடுத்த அந்த இடத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் திருத்தணி கோயில்ல பாவாட மண்டபம் அப்படின்னே சொல்லி கூப்பிடுவாங்க. இப்படியாக அண்ணாசாமி நாயக்கர் ரொம்ப நேரமா மயக்க நிலைமையிலே இருந்து அதுக்கப்புறமா கண் முழிச்சு பார்க்கறாரு. அவரால் வாயே பேச முடியலனா கூட முருகா முருகான்னு சொல்லிட்டு குமுறி குமுறி ஏதோ முணுமுணுக்க ஆரம்பிக்கிறாரு. முருகப்பெருமானுடைய திருத்தணி கோயிலையே சுத்தி சுத்தி வர ஆரம்பிக்கிறாரு. அப்ப அந்த கோயிலுக்கு பக்கத்துல இருந்த ஒரு முருகப்பெருமானுடைய படங்களை விற்கக்கூடிய கடையில ஒரு முருகப்பெருமானுடைய படத்தை பார்த்து சாமி கும்பிடுறாரு.
அப்போ அங்க இருக்கக்கூடிய ஒரு அன்பர் அந்த படத்தை வாங்கி நம்முடைய அண்ணாசாமி நாயக்கருக்கு அந்த படத்தை அன்பளிப்பா கொடுக்கிறாரு. இந்த முருகப்பெருமானுடைய படமானது தனக்கு கிடைச்சது ஒரு மிகப்பெரிய பேருன்னு சொல்லி அந்த படத்தை தன்னோட தலைமையில வச்சுக்கிட்டு கூத்தாடிக்கிட்டு சந்தோஷத்தோட திருத்தணியில தன்னுடைய வழிபாட்டை முடிச்சுக்கிட்டு மறுநாள் அவர் சென்னைக்கு வடபழனிக்கு வந்து சேர்றாரு. திருத்தணியிலிருந்து கொண்டு வந்த அந்த படத்தை தன்னோட வீட்டிலேயே வச்சு சாமி கும்பிட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த காணிக்கையை கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்முடைய அண்ணாசாமி நாயக்கருக்கு அந்த வயிற்று வலி வரவே இல்லை. அதோட அந்த வயிற்று வலி அவரை விட்டு சுத்தமா போயிருச்சு. இப்படியாக கொஞ்ச நாள் போய்கிட்டு இருக்கும்போது அண்ணாசாமி நாயக்கருடைய அந்த பக்தியையும் அவருடைய முருகப்பெருமான் மேல அவர் வச்சிருக்கக்கூடிய பாசத்தையும் பார்த்து நிறைய அடியார்கள் அவர்கிட்ட வந்து அவங்களுடைய குறைகளை எல்லாம் சொல்லுவாங்க. அது தீர்றதுக்கான வழிகளையும் கேட்பாங்க. தன்னால பெருசா அவங்களுக்கு எந்த தீர்வையும் சொல்ல முடியல அப்படின்னு சொன்னாலும் முருகப்பெருமானை கும்பிட்டுட்டு அவங்களுக்கு துண்ணீர் கொடுத்து அண்ணாசாமி நாயக்கர் அனுப்பி வச்சிருவாரு. இப்படியாக காலங்கள் போய்கிட்டு இருக்கும்போது அண்ணாசாமி நாயக்கருக்கு பழனிக்கு போகணும் அப்படிங்கிற ஆர்வமானது வருது. அதனால ஒரு நாள் திடீர்னு கால்நடையாகவே நடந்து வழியில பல கோயில்களை தரிசனம் பண்ணிக்கிட்டே பழனிக்கு போய் சேர்ந்துடுறாரு நம்முடைய அண்ணாசாமி நாயக்கர். பழனிக்கு போய் முருகப்பெருமானை கும்பிட்டு அங்கேயே கொஞ்ச நாள் தங்கி இருந்து முருகப்பெருமானையே நினைச்சு தினமும் அவரை போய் பார்க்கறது கும்பிடுறதுமாக அவருடைய வாழ்க்கையானது ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படியாக முருகப்பெருமான் மேல அன்போட அவர் பழனியிலேயே தங்கி இருக்கும் போது ஒரு நாள் மலைக்கு போயிட்டு கீழே இறங்கி வர்றப்ப ஒரு முருகப்பெருமானுடைய படத்தை ஒரு கடையில பார்க்கிறாரு. ஆனா பழனி ஆண்டவரை அந்த அழகான முருகப்பெருமானை வாங்குறதுக்கு அப்ப பார்த்து அவர் கையில காசு கூட இல்லை. அவர் ஒரு ஆண்டி பண்டார மாதிரி அங்க பழனியில வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஆனாலும் எப்படியாவது அந்த முருகப்பெருமானுடைய படம் நமக்கு வேணுமே அப்படின்னு ஆசைப்படுறாரு. அன்னைக்கு ராத்திரியிலேயே முருகப்பெருமான் அந்த படத்தை விற்கக்கூடிய கடைக்காரருடைய கனவுலேயே போய் நாளைக்கு வரும்போது அண்ணாசாமிக்கு அந்த படத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அதன் பேரிலே மறுநாள் அந்த கடைக்காரர் பூமாலையெல்லாம் போட்டு அந்த அழகான படத்தை மலை மேலே ஏறி சாமி கும்பிட வரும்போது நம்முடைய அண்ணாசாமி நாயக்கருக்கு அவரே வழியை வந்து கொடுத்து முருகப்பெருமான் தான் இதை கொடுக்க சொன்னார்னு சொல்றாரு. அந்த படத்தை தன்னுடைய வாழ்க்கையில கிடைச்ச மிகப்பெரிய செல்வமாக நினைச்சிட்டு தன்னுடைய வீட்டுக்கு சென்னையில வடபழனியில இருக்கக்கூடிய சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து அங்கேயே ஒரு குறிமேடை உருவாக்கி அந்த குறிமேடைக்கு மேல ஒரு சின்ன கீத்து கொட்டகையும் போட்டுக்கிட்டு தன்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களை எல்லாம் வேற எங்கேயாவது போய் குடியிருங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்த முருகப்பெருமான தான் வழிபாடு செய்யக்கூடிய தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் அருள்வாக்கு சொல்லக்கூடிய ஒரு இடமாக அண்ணா சாமி நாயக்கர் மாத்திக்கிறாரு. அதுல இருந்து அவர் குடும்பத்திலிருந்து விலகி துறவு மேற்கொண்டு எந்நேரமும் ஆண்டவன் சன்னதியிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டாரு. அவர்கிட்ட குறி கேட்க வரக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அவங்களா மனசார ஏதாவது காணிக்கை கொடுத்தாங்கன்னா அதை வச்சு முருகப்பெருமானுடைய அந்த படத்துக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு அப்படியாக அந்த சாமிக்கு தேவையான அர்ச்சனைகளை எல்லாம் பண்ணிக்கிட்டு நம்முடைய அண்ணாசாமி நாயக்கர் வாழ்ந்து வர்றாரு.
இதுக்கப்புறமா தான் அண்ணாசாமிய அண்ணாசாமி தம்புரான் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணாவது வருஷம் சஷ்டி தினத்தன்னைக்கு ஒரு வெள்ளிக்கிழமையில முதன் முதல்ல ரத்னசாமி செட்டியார் அப்படிங்கிறவரு நம்முடைய அண்ணாசாமி தம்பிரானா பார்க்க வர்றாரு. இந்த ரத்னசாமி செட்டியார் அப்படிங்கிறவரு அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய வியாபாரி. அண்ணாசாமி தம்புரானுடைய அருமை பெருமைகளை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவரை கும்பிட வர்றாரு. இப்படியாக அண்ணாசாமி தம்புரான இந்த ரத்னசாமி செட்டியார் தொடர்ச்சியா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு பின்னால இங்க இருக்கக்கூடிய இந்த வழிபாட்டை எல்லாம் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு சீடனாக ரத்னசாமி செட்டியாரே நீங்க இங்கேயே இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அண்ணாசாமி கேட்கிறாரு. ரத்னசாமி செட்டியார் ஒரு மிகப்பெரிய வியாபாரி, இப்படி நம்மளை பார்த்து திடீர்னு இப்படி கேட்டுட்டாரே, நான் குடும்பத்தில் இருக்கிறேன் சாமி, என்னால் எப்படி இங்கேயே வந்து தொடர்ச்சியா உங்க காலத்துக்கு பின்னால தொண்டுகளை செய்ய முடியும்? என்னால் முடிஞ்ச வரைக்கும் இங்கே வந்து உங்ககிட்ட ஆசிகள் வாங்கிக்கிறேன், என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன தொண்டுகளை பண்ணுவேனே தவிர உங்க கூடயே கடைசி வரைக்கும் என்னால் இருக்க முடியும்னு தெரியல சாமி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய அண்ணாசாமி நாயக்கர்கிட்ட அந்த ரத்னசாமி செட்டியார் சொல்றாரு. அதை கேட்ட நம்முடைய தம்புரான் இங்க இருக்கக்கூடிய கீத்து கொட்டகையை மாத்தி இங்க இருக்கக்கூடிய பழனி முருகப்பெருமானுக்கு ஒரு சின்ன கோயில் கட்டணும் அப்படின்னு என்னோட மனசு சொல்லுது, அதனால செட்டியாரே உங்களால ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு தம்புரான் கேட்கும்போது, இதை நீங்களே சொன்ன பிறகு இது ஆண்டவனுடைய கட்டளையாகவே நினைச்சு நானே எல்லா திருப்பணிகளையும் பண்றேன்னு சொல்லிட்டு ரத்னசாமி செட்டியார் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம நீங்க சொன்னீங்கன்னா பழனி ஆண்டவருடைய ஒரு சிலையையும் அழகாக செஞ்சு கும்பாபிஷேகத்தையும் செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு ரத்னசாமி சொல்லும் போது அண்ணாசாமி தம்புரானும் ஆண்டவனுடைய அருளாசிப்படி அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா மறுநாளே செட்டியாரு வண்ணையம்பத்துக்கு போய் தனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்தபதி கிட்ட பழனி முருகப்பெருமானுடைய சிலையை மாதிரி ஒரு சிலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுக்குறாரு. அருமையாக அந்த ஸ்தபதியும் பழனி முருகப்பெருமான போலவே ஒரு சிலையையும் செஞ்சு கொடுக்கிறாரு. ரத்னசாமி செட்டியார் மட்டும் இல்லாம நிறைய பக்தர்கள் கொடுத்த பொருள் உதவியால திருப்பணியும் ரொம்ப சீக்கிரமாவே நடந்து முடியுது. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சாவது வருஷத்துல ஆவணி மாசம் அமாவாசை திதி மக நட்சத்திரத்துல அண்ணாசாமி தம்பிரானானவர் ஆண்டவர்கிட்டயே போய் சேர்ந்துறாரு. எப்படி முருகப்பெருமானுடைய சிலை வந்துருச்சு, சின்னதாக ஒரு கோயிலையும் கட்டியாச்சு. ஆனா சீக்கிரமாகவே நம்முடைய தம்பிரான் நம்மளை விட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறமா மறுநாள் ரத்னசாமி செட்டியாரு தன்னுடைய வீட்டுக்கே போறதுக்கே மனம் இல்லாம அன்னைக்கு சாயங்காலத்துல அப்படியே கடைக்கு போறாரு. அப்படி கடைக்கு போய் மூடி இருந்த அவருடைய கடையை திறந்து பார்க்கும்போது கடைக்குள்ள இருந்து காவியுடை அணிஞ்ச ஒரு பெரியவர் எங்கேயோ வெளியே போற மாதிரி தெரியுது. கடைக்குள்ள இருந்து எப்படி பெரியவர் போறாருன்னு சொல்லிட்டு அவருக்கு பின்னாலேயே நம்முடைய ரத்னசாமி செட்டியாரும் கிளம்பி போக ஆரம்பிக்கிறாரு. பெரியவர்கிட்ட போய் நீங்க எப்படி என் கடைக்குள்ள இருந்து வர்றீங்க அப்படின்னு அவரால் பேசக்கூட முடியல. ஆனாலும் அந்த காவியுடை அணிந்த அந்த பெரியவர் பின்னாலேயே இவர் கிளம்பி போய்கிட்டே இருக்காரு. இப்படியாக போன பெரியவர் கடைசியாக நம்முடைய அண்ணாசாமி தம்பிரான் எங்க வச்சு குறி சொல்லிக்கிட்டு இருந்தாரோ அந்த குறிமேடை இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள வந்து கோயிலுக்குள்ள போய் மறைஞ்சிடறாரு. ஆஹா, இவ்வளவு நேரமா நம்ம முன்னால போய்கிட்டு இருந்த பெரியவரை காணமேன்னு சொல்லிட்டு நம்முடைய ரத்னசாமி செட்டியாரும் திகைப்படைஞ்சு போய் நிற்கிறாரு.
அங்க இருந்தவங்க கிட்ட எல்லாம் இப்ப நடந்த இந்த அதிசயத்தை பத்தி சொல்றாரு. இப்படி தன்னை சுத்தி நடந்த சில விஷயங்களால செட்டியாரு இனிமேல் குடும்ப பற்று இல்லாம துறவு நெறியை ஏத்துக்கிட்டு எப்படி இந்த அண்ணாசாமி தம்பிரான் நமக்கு சொன்னாரோ அதே மாதிரி நம்மளும் ஆண்டவனுடைய வழிபாட்டை தான் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இந்த குறிமேடை இருக்கக்கூடிய அந்த இடத்துலயே வந்து தங்கிடுறாரு. அப்படியாக இருக்கும்போது ஒரு நாள் அவருடைய கனவுல அண்ணாசாமி தம்பிரான் வந்து என்ன போலயே நீயும் பாவாடம் தரித்துக்கொள், அதாவது நாக்க வெட்டி முருகப்பெருமானுக்கு காணிக்கையா கொடுப்பா அப்படின்னு சொல்லும் போது ஒரு ஆடி மாசம் கிருத்திகை அன்னைக்கு நல்லா நோன்பு இருந்து வழிபாடுகளை எல்லாம் முடிச்சுக்கிட்டு தன்னுடைய நாக்கை அறுத்து இறைவனுடைய முன்னால இங்க இருக்கக்கூடிய வடபழனி முருகப்பெருமானுக்கு முன்னால நம்முடைய ரத்தினசாமி செட்டியாரும் வச்சிடுறாரு. அதுக்கப்புறமா அன்னைக்கே அவர் காவி உடையும் பூண்டு கொண்டு துறவியாக மாறுறாரு. அப்பத்திலிருந்து நம்முடைய ரத்னசாமி செட்டியார ரத்னசாமி தம்பிரான்னு சொல்லி மக்கள் எல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அடுத்த கிருத்திகை முதல் ரத்னசாமி தம்பிரானும் ஆவேசமாகி குறி சொல்லக்கூடிய அந்த சக்தியோட திகழ ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாட்கள்லயே அண்ணாசாமி தம்பிரானுடைய விருப்பப்படியே பெரிய கோயில் கட்டக்கூடிய திருப்பணி வேலைகளை எல்லாம் அவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. பழனி ஆண்டவருடைய சிலையை பிரதிஷ்டை பண்ணி கும்பாபிஷேகமும் நல்லபடியா நடக்குது. வழக்கம் போல குறியேற்க வரக்கூடிய பக்தர்களும் அவங்க கொடுக்கக்கூடிய காணிக்கைகளை வச்சு ரத்னசாமி தம்பிரானும் திருக்கோயிலுக்கு தேவையான பூசைகளை பூரா நல்ல முறையில் செஞ்சு வராரு. கும்பாபிஷேகத்துக்கு பிறகு இந்த கோடம்பாக்கம் குறிமேடையானது வடபழனி ஆண்டவர் கோயில் அப்படின்னு ரத்னசாமி தம்பிரான் எல்லாரும் சொல்லும்படியாக உருமாத்துறாரு. நாளடைவில் அந்த வடபழனி கோயிலுடைய புகழானது சென்னை நகர் முழுக்க பரவ ஆரம்பிக்குது. ரத்னசாமி தம்பிரான் சுமாரா இருபத்தஞ்சு வருஷங்கள் அந்த கோயிலை சிறப்போடு நடத்தி வந்தாரு. அவருக்கு பின்னால சைதாப்பேட்டையை சேர்ந்த செங்குந்தர் குலத்துல பிறந்த பாக்கியலிங்க தம்பிரான் அப்படிங்கிறவரு ரத்னசாமி தம்பிரானுடைய அன்பான சீடராக வந்து சேர்றாரு. அவரும் தன்னுடைய குருவோட பேச்சை கேட்டு நோன்பிருந்து காவி உடை பூண்டு வழிபாடுகளை எல்லாம் நடத்தி தன்னுடைய நாக்கை அறிந்து முருகப்பெருமானுக்கு பாவாடம் தரிச்சுக்கிறாரு. தன்னுடைய குடும்பத்துக்கிட்ட பேசி தனக்கான தன்னுடைய சொத்துடைய பங்கை வாங்கி இந்த பழனி ஆண்டவருடைய கோயில் கட்டுறதுக்கு திருப்பணிகளை பண்றாரு. தன்னுடைய குருநாதர் என்ன சொல்றாரோ அதே மாதிரியே கோயில் பூஜைகளை எல்லாம் சிறப்பாக நடத்தி வர்றாரு. இவருக்கும் இறைவனுடைய அருளால அந்த குறி சொல்லக்கூடிய ஆற்றலானது உருவாகுது. இப்படியாக ரத்னசாமி தம்பிரானும் அவருடைய சீடர் ரெண்டு பேருமே உட்கார்ந்து குறி சொல்லக்கூடிய நிலையானது அந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் மார்கழி மாசம் சஷ்டி தினம் சதய நட்சத்திரத்தன்னைக்கு ரத்னசாமி தம்பிரான் ஆண்டவங்கிட்ட போய் சேர்ந்துறாரு. தன்னுடைய குருநாதர் ஆண்டவங்கிட்ட போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா பாக்கியலிங்க தம்பிரான் இந்த கோயில் பணிகளை இன்னமுமே கண்ணுங்கருத்தா பண்ண ஆரம்பிக்கிறாரு. அரும்பாடுபட்டு இந்த கோயிலை இப்ப நம்ம பார்க்கக்கூடிய அளவுல மிகப்பெரிய கோயிலா உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வடபழனி கோயிலுடைய கர்ப்ப கிரகம் முதல் உட்பிரகார திருச்சுற்று வரைக்கும் கருங்கல் திருப்பணியாகவே இந்த பாக்கியலிங்க தம்பிரானுடைய காலத்துல தான் செய்யப்படுது. வடபழனி கோயிலுக்கு இவர் பாவாடம் தரிச்சுக்கிட்டதுல இருந்து ஏறத்தாழ ஐம்பது வருஷங்கள் கோயிலுக்காகவே அவர் உழைச்சிருக்காரு.
இவரோட காலத்துல தான் வடபழனி ஆண்டவருடைய இந்த கோயிலுடைய புகழானது எட்டு திசையிலையும் பரவ ஆரம்பிச்சிச்சு. இவர் சொல்லக்கூடிய அந்த வாக்கு அத்தனையுமே பளிச்சதுனால இவர்கிட்ட குறி கேட்கறதுக்காக ஏகப்பட்ட அன்பர்கள் பெருந்திரளாக கூடி வருவாங்க. எப்படியாக எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராவது வருஷம் புரட்டாசி மாசம் தசமி திதி பூச நட்சத்திரம் தன்னைக்கு நம்முடைய பாக்கியலிங்க தம்பிரானும் பழனி ஆண்டவருடைய திருவடியவே போய் சேர்ந்துறாரு. அவருடைய உடம்பும் இதுக்கு முன்னால தம்பிரான்களுடைய சமாதிக்கு பக்கத்திலேயே நல்ல பூசையெல்லாம் செஞ்சு அந்த இடத்துல சமாதி வைக்கப்பட்டுச்சு. இந்த மூணு பேருடைய சமாதி பூஜையும் வழிபாடும் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா நடந்து வந்துகிட்டு தான் இருக்கு. இந்த மூணு பேருடைய சமாதிகளும் வடபழனி ஆண்டவருடைய கோயில்ல இருந்து ஒரு பர்லாங்கு தொலைவில் இருக்கு. இப்படி பாக்கியலிங்க தம்பிரானுடைய காலத்துக்கு பின்னால அதே மாதிரியான பாவாடம் தரிச்சுக்கிட்டு இந்த முறையை பின்பற்றி குறி சொல்றதுக்கு வேற யாருமே வரல. இப்ப கூட இவங்கெல்லாம் குறி சொல்லிக்கிட்டு இருந்த அந்த பழைய குறிமேடையானது கோயிலுடைய தென்கிழக்கு பக்கத்துல இருக்கு. அண்ணாசாமியார் முதன் முதல்ல பழனியிலிருந்து ஒரு முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை கொண்டு வந்தார் பாத்தீங்களா, அது இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில்ல இருக்குது. மாசா மாசம் சித்தர்கள் சமாதியில இவங்க மூணு பேருக்கும் பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு பூஜைகளும் அன்னதானமும் அன்பர்களால பண்ணப்படுது. இன்னைக்கு தேதிக்கு வடபழனி ஆண்டவருடைய இந்த கோயிலானது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளாலையும் அறங்காவலர்களாலையும் தக்கராலையும் சிறப்பாக நிர்வாகம் பண்ணப்படுது. தங்க கூரை விமானத்தோடு பாதரட்சை அணிந்து இங்க முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறாரு. பழனியில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் இவர் திட சரீரியாக இருக்காரு. இங்க முருகப்பெருமானை தவிர செவ்வாய் பகவானுக்கு தனிச்சன்னதி இருக்கு. ஒரே கல்லால செய்யப்பட்ட ஆஞ்சநேயர் இருக்காரு. சிவபெருமான், அம்மன் மீனாட்சி அம்மன் இருக்காங்க, காளிதேவி இருக்காங்க, பைரவர் இருக்காரு, தட்சிணாமூர்த்தி சாமி இருக்காரு, சண்டிகேஸ்வரர் இருக்காரு, மகாலட்சுமி தாயார் இருக்காங்க, வள்ளி தெய்வானையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நம்முடைய சண்முகரும் இந்த கோயிலில் இருக்காரு. இந்த கோயிலுக்கு முன்னால அழகான ஒரு பெரிய குளமானது இருக்குது. இங்க தெப்போற்சவம் எல்லாம் நடக்கும். இந்த கோயிலை பத்தி சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோயில்ல வருஷத்துக்கு ஏழாயிரம் கல்யாணங்கள் நடக்கும். ஒரு நாளைக்குன்னு கணக்கு போட்டா கூட கிட்டத்தட்ட சராசரியா பத்தொன்பது கல்யாணங்கள் நடக்கக்கூடிய சென்னையுடைய மிக முக்கியமான கோயிலாக இந்த வடபழனி முருகப்பெருமானுடைய கோயில் இருக்கு. இந்த கோயில பழனியில எப்படி முடிக்காணிக்கை செலுத்துறாங்களோ அதே மாதிரி முடிக்காணிக்கை செலுத்துறது ரொம்பவே முக்கியமான நேர்த்திக்கடனா இருக்குது. வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம் இதெல்லாம் இங்க மிகப்பெரிய திருவிழாவாக நடத்தப்படுது. பழனிக்கு முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு தென்பழனிக்கு, நம்ம திண்டுக்கல் பழனிக்கு போக முடியாத பக்தர்கள் எல்லாம் வடபழனியில இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து தரிசிச்சா அவங்களுக்கு அதே பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.